இப்போதைக்கு நீங்க தயவு செஞ்சு இந்த மேட்டரை வந்து எப்படியே விட்டுருங்க.
எப்படி விட்டுருங்க? என்ன மேட்ரு? எப்படி வருது
சொல்லுங்க. ஆகலையே.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல டேய் என்னடா இவன் மேட்டர் அலமா இதால சொல்லுடா. வெளில அனுப்புடா இவனை.
இங்க வாமா. என்னம்மா உனக்கு பிரச்சனை? எதனால அவரை வந்து நீங்க வேணாம்னு சொன்னீங்க?
அப்பா என்னடா பண்ற?
இங்க பாருங்க, அவன் வந்து என் கூட நல்லா தான் இருந்தான். ஆனா எனக்கு சில சில டைம்ல எனக்கு கண்டுக்கவே மாட்டான்.
வேணாம் விட்டு போடா.
ஏய் நான் என்ன பண்றது?
அவன் நடிக்கிறான் அந்த ஆக்ஷன்.
நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். ஒயின் ஷாப்ல போய் நல்லா சரக்கு போட்டு நல்லாவே கலாய்ப்பான்.
பாருப்பா, உன்னை பார்த்து பயந்து போய் நிக்குது.
மிசோமியா மிசோமியா அபிநயா அது சொல்லி போயிட்டே
ப்ரோ ப்ரோ அதெல்லாம் வந்து வீடியோக்காக பண்ணாத.
வீடியோலாம் இல்ல, அவன் நிறைய சுத்திட்டு இருக்கான் பீச் பார்க்.
எனக்கு தெரியாதா அவனை எங்க சுத்தினது பார்த்தான்?
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன்.
அந்த பொண்ணு ரொம்ப பயப்படுது. சோ இவங்க வீட்ல வந்ததா அந்த பொண்ணு இருக்கணும்னு தேவை கிடையாது.
அது பயப்பட முடியாது. பயந்து நான் கல்யாணம் பண்ற அளவுக்கு வந்தது அது பயமா?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
இங்க பாரு, சொத்தை பிரிச்சு அம்மாட்ட பேசிக்கிறேன். நான்
சொத்துக்கே நான் கேள்வி கூட உன் சொத்து உனக்கு என்ன சொத்து?
சொத்து சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிருக்காரு அவரு.
அம்மா கேள்வி ஓ சொத்துக்கா?
சொத்துதானா?
என்ன சொத்துக்காக கல்யாணம் பண்ணீங்க?
எங்கிட்ட இல்லாத சொத்து கிடையாதுப்பா.
என்ன சொத்து?
உங்க சொத்து வந்துதான் எனக்கு இருக்கணும்னே தேவை கிடையாது.
என்ன அப்படி என்ன சொத்து இருக்கு?
அப்படி என்ன சொத்து இல்லைன்னு கேளுங்க.
வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
சொத்து இருக்குனாக்கா வேற என்ன
ஈஸியா நாலு அபார்ட்மெண்ட் இருக்கா?
இருக்கா?
நீ
ஒரு தெருப்பொறுக்கி.
நீ விடுப்பா, பிடிக்கலாட்டி உதவிங்க. அவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப பேச்சு வச்சுக்கிறாத. தம்பி, இது எங்க பிரச்சனை, நீங்க கிளம்புங்க, நீங்க கிளம்புங்க, இல்ல நீங்க கிளம்புங்க.
யாரு மேல கை போடுறீங்க?
என்னது?
யாரு மேல கை போடுறீங்க?
இருங்க இருங்க. பேச்சு பேச்சா இருக்கட்டும், ஏன் சண்டை வரீங்க?
என்னையா காமெடி பண்ணிட்டு இருக்க?
டேய் உன் லவர் இப்ப அவன் ஒய்ஃப் டா.
கையெடு, கையெடு.
ப்ரோ ப்ரோ இரு ப்ரோ இரு ப்ரோ, தொடாம பேசு ப்ரோ. என்ன ப்ரோ பிரச்சனை ப்ரோ? பேச்சு பேச்சு ப்ரோ ப்ரோ இருங்க.
அவ என் தங்கச்சி ப்ரோ.
ப்ரோ நீங்க போயிடலாம்.
அவ என் தங்கச்சி. அங்கே நில்லு, அங்கே நில்லு.
உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நீங்க கண்ணை மூடிக்கலாம்.
ஐயோ இது நல்லா இருக்கு.
நீ போகலாம்.
ப்ரோ இது ரொம்ப தப்பு ப்ரோ, நீ பண்றது எக்ஸ்ட்ரீம் தப்பு பண்ற நீ.
இப்படிதான் bro பண்ணுவேன்.
சக்தி, என்ன நடக்குதுங்க? என்ன சொல்லி நீங்க கூட்டிட்டு வந்தீங்க?
என்னையா பேசிட்டு இருக்க நீ? காலையில வந்து வெறுப்பேத்திட்டு இருக்க.
சொத்துக்காக கல்யாணம் பண்ணிருக்காரு சரியா?
அப்படிலாம் இல்ல.
தேவை இல்லாம பண்ணிட்டு இருக்காரு.
யோ அந்த ஆள் தெரிஞ்சு ப்ரோ என்ன நான் பேசுனா
அதாவது என்னோட
ஏய், அதான் சிரிக்கிறான். சிரிக்கிறான் அந்த ஆள் என்ன?
அவர் நேச்சரே அதுதான், அவர் நேச்சரே அதுதான்.
அவருக்கு உன்ன மாதிரி
சரி, என்ன டேலண்ட் இருக்கு இவருக்கு? என்ன டேலண்ட்?
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? இரு, நல்லா எண்ணெய் ஊத்தி விட்டுறாத.
சரி சொல்லு, நீ என்ன டேலண்ட் இருக்கு சொல்லு.
நீ வாங்க.
இல்ல, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அளவுக்கு மீறி தான் பேசுறீங்கப்பா. அளவுக்கு மீறி தான் பேசுறீங்க.
ஒரு டீஸ்பூன் பேசலாம்டா, இருடா. அளவுக்கு மீறி ஒரு டீஸ்பூன் பேசலாம்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன
அளவை மிஞ்சி தான் போய்கிட்டு இருக்கீங்க.
இல்ல அடுத்து ரெடி பண்ணணுமா உனக்கு?
அளவை மிஞ்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் அமைதியா இருந்தனால பிரச்சனை முடிஞ்சிடும், புரியுதா? ப்ரோ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நீ என்ன ப்ரோ சொல்ற?
ஒண்ணுமே இல்ல. என்ன நீங்க உட்காருங்க, அவங்க அம்மா பார்த்தோம். நீங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் முதல்ல வேலையை இருங்க இருங்க இருங்க.
ஏய்,
என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க? நீ
தர்பூசணி
பேசிட்டு இருக்கும்போது பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டு நீங்க கை நீட்டாதீங்க.
நீ எதுக்கு ஏய் நீ எதுக்கு கை வைக்கிற?
ஏய் நான் உன்னை அஞ்சு நிமிஷம் அமைதியா நில்லுன்னு. ப்ரோ நான் வந்து போங்க
ப்ரோ.
அடே அடே ஆ அடே பிள்ளைவரே வெளியூர் வெளியூர்.
ஏய் நிப்பாட்டுப்பா. ஏய் நிப்பாட்டுப்பா. ஏய் சொல்றத கேட்க மாட்டியாப்பா? என்னப்பா என்னன்றா? என்னன்றன்ற? என்னன்ற?
ப்ரோ ப்ரோ இருங்க.
என்னன்ற? ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அளவுதான் தம்பிகளா ரெண்டு பேரும் லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கீங்க. என்னன்றா?
டேய் அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
யாரும் சரியில்லை உங்களுக்கு.
என்ன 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 பார்த்து மயங்குற?
அவர் கோவப்பட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்களா இருக்க மாட்டீங்க இங்க. தமிழ்நாடு அதை பார்த்தா மயங்கி இருக்கு.
எதை பார்த்து?
அது பண்ணுங்க அதை.
ஏய் ஏய் என்னடா மன்சூர் என்ன சொல்றாரா?
ஏய்
என்னடி இது?
பத்தியா? கிளம்பு கிளம்பு.
ஏய் இத பார்த்தா மயங்கின லூசா நீ?
ஏய் பைத்தியம் பாடி நீ. இது என்னடி இது?
இது மேலதான் பைத்தியம்.
இதோ காக்கா அந்த மாதிரி இருக்காது.
வாங்க,
அது பண்ணு, நீ பண்ணு, நீ பண்ணி காமிடா.
இப்படினா எங்க தள்ளி நிக்கிறது?
நீ முதல்ல தள்ளி நின்னு பேசு. நான் என்ன உங்களுக்கு இப்ப பேசுறதுனே புரியல.
அவன் தான் சுண்டலி வாலாட்டுற மாதிரி இப்படி இப்படி ஆடுற.
ஏய் அவர் பண்றது என்ன? என்ன என்ன?
தம்பி, நான் பண்றதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன விளையாட்டா தெரியுதா?
விளையாட்டா தான் இருக்கு. என்ன
என்ன இப்ப என்னன்றா?
ஏய் யார கல்யாணம் பண்றீங்க?
ஏன்
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட wife என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தம்பி, உங்க ரெண்டு பேரும் அவ்வளவு
நீ கல்யாணம் பண்ணதே உன்னோட wife
என்ன என்ன அவ்வளவுதான்?
ஏய் நீ போய் கேஸ் குத்துக்க போ, கிளம்பு.
ஃபைனலா நான் சொல்றதான்ப்பா, அந்த பொண்ணு என்ன மேரேஜ் பண்ணிருச்சு. இனி அந்த பொண்ணு என் கூட தான் வாழும். நீங்க ரெண்டு பேரும் தயவு செஞ்சு உங்களோட வேலையை பார்த்துட்டு நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
கையை தயவு செய்து என்னால
ஏய், லீகல் ரைட்ஸ் இருக்குப்பா எனக்கு. லீகல் ரைட்ஸ் இருக்கு. லீகல் ரைட்ஸ் இருக்கு.
என்ன லீகல் ரைட்ஸ்
என்ன
பண்ணிட்டாங்க ப்ரோ.
பண்ணியாச்சா?
நான் தான் ப்ரோ கையெழுத்து.
இவரோட தலைமையில தான் நாங்க பண்ணோம்.
தலைமையெல்லாம் இல்ல.
ஐயோ அண்ணா, நேக்கு ஒண்ணும் தெரியாதுண்ணா. என்ன கட்சி சார் இப்படி போட்டு விடுவீங்க?
என்ன இருங்க, நான் ஒரு
ஏய் என்னடா இவன்?
ஏய், ரெண்டு நிமிஷம் மட்டும் அவன்கிட்ட பேசணும்.
சரி இல்லைன்னா
எனக்கு விருப்பம் இல்ல.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
சரி யாருக்கும் வேணாம், ஃப்ரீயா விடுங்க. அவங்க வீட்டுக்கு கிளம்பட்டும், அப்புறமா பேசுங்க.
எங்க வீட்டுக்கு?
அவங்க
அவ வீடு எது?
நான் போறேன், என்ன தேடி வராதீங்க.
யாரை கேட்டு போற?
என்ன தேடி வராதீங்க.
எங்க போற? நீங்க தான் இருக்கிற.
நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
கிளம்ப சொல்றேன், இவளை கிளம்ப.
அவன வெளில கிளம்ப சொல்லு.
அவரை கிளம்ப சொல்லலாம்.
ஏய், அவன் இவன் பேசாதயா.
நான் அப்படிதான் பேசுவேன், என் தங்கச்சி அவ.
அவளை பேசு, இவரை ஏன் பேசுற?
இங்க பாரு, என் புருஷனை பேசுறது உனக்கு தகுதி கிடையாது.
I have all rights. நான் புருஷன்றது வீட்ல அம்மா அப்பா சொல்லி நாங்க சொல்லி தான் புருஷன்.
ஏய், அறிவு கெட்டவனே.
நீ என்ன நீயா வந்து போப் போற?
எவனோ ஒருத்தன் நீ புருஷன் வந்து கூட்டா நாங்க எப்படி
யாருன்னே தெரியல. யாரு?
உனக்கு எதுக்கு தெரியணும்? எனக்கு தெரிஞ்சா போதும்.
கேட்டா இப்படின்ற சுண்டோலி ஆட்டுறாரு, இப்படி ஆட்டுறாரு. என்ன
என்ன அவர் கோவம் ஆயிட்டாருன்னா நீங்களா இருக்க மாட்டீங்க.
ரொம்ப ஓவரா இருக்கு. அவள பார்த்தா இவன் பெரிய இவன் அங்கறா, இவனை பார்த்தா இவன் டேய் ரிலீஸ் பண்றானே.
நான் பிச்சை எடுத்து கூட நான் வாழ்ந்துக்கிறேன். ஆனா எனக்கு இவர்தான் வேணும். எனக்கு இவர்தான் வேணும்.
ஏய் தட்டை தத்துக்குறா பிச்சை எடுத்தா வாழ்க்கை.
ஏய் நான் எதுக்குப்பா பிச்சை எடுக்கிறோம்? டாக்டரா இருக்கேன், புரியுதா?
அது செக்ஸ் டாக்டராடான்னு கேக்குறான் ப்ரோ.
சக்தி, உனக்காக தான் நான் இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தேன்.
இல்ல யார் மேல கேள்வி கேள்வி? அவங்க ஏய் என்னடி
ஏய் என்ன பொண்ணு எடுத்திருக்கோம் மச்சினேன்னு பாக்குறேன், புரியுதா? அந்த ஒரு காரணத்துக்காக
டேய் டேய் நோரா, நான் யார் மேல கேள்வி நீ? அப்புறம் என் கோவத்தை நீ பார்த்தா அவ்வளவுதான்.
மதுரைக்காரனா சும்மா நினைச்சிட்டு இருக்கியா? ஒரு ஃபோன் பண்ணா போதும்.
வரதுக்கே எட்டு மணி நேரம் ஆகும். என்னடா பேசி
என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை?
ஏய்
ஏய் யாருக்கு அது புரியாத வேலை இருக்கா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சக்தி, அவ்வளவுதான் சக்தி, உனக்கு மரியாதை.
அவன் ஃப்ரெண்டு தானே, அவன் ஃப்ரெண்டு தானே, சொல்லு. அவன் என் தங்கச்சி.
உன் தங்கச்சி நேத்தோட முடிஞ்சுச்சு. அண்ணனுக்கே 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 ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு
விடுங்க விடுங்க. நில்லுண்ணா, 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 ஒரே போடா.
ஏய்
இரு, நான் வரேன். டேய் ஏய்
டேய் டேய், நீ பேசுடா. நான் ப்ரோ, அவன் பேசணும் அவ்வளவுதான். ஏய் நீ பேசுடா.
டேய் ஏய் இருடா.
கேமரா இங்க ஃபோக்கஸ் பண்ணு, கேமரா இங்க ஃபோக்கஸ் பண்ணு. ஏய் அவன் பேசு, அங்க நில்லுங்க ரெண்டு பேரும்.
டேய் ப்ரோ, உனக்கு என்ன பிரச்சனை? உன் தங்கச்சி வேற கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆமா.
அதானே?
ஆமா.
ஏன் இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிக்கவே கூடாதா?
பண்ணிக்கூடாது.
சரி ஓகே, உனக்கு என்னடா பிரச்சனை?
டேய் ஃப்ரெண்டு தானே நீ.
நான் நான் அதெல்லாம் விட்டுரு, ஃப்ரெண்ட் எல்லாம் விட்டுரு. உனக்கு என்ன பிரச்சனை?
நீ என்ன மேரேஜ் பண்ணி வச்ச? அதெல்லாம்
அதெல்லாம் விட்டுரு, எனக்கு தெரியாம பண்ணிட்டா சரி விட்டுரு. இப்போ வந்து இவ இவ கல்யாணம் பண்ணிட்டு தானே பிரச்சனை.
ஆமா.
விடு, வா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
டேய் லூஸ் மாதிரி பேசுற.
இல்ல புள்ள. இல்ல என்ன நீ?
என்னடா
நீ இல்ல ஃப்ரெண்டா மனுஷனா?
ப்ரோ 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 நிப்பாட்டு நிப்பாட்டுங்க. சக்தி வந்து நம்ம தம்பி தான், நல்ல ஃப்ரெண்டு. ஸோ சக்தியும் நிசாவும் சொன்னாங்களேன்றதுக்காக ஜஸ்ட் உங்களை ப்ராங்க் பண்ணோம், எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாங்க.
பிராங்கா?
ப்ராங்க் தான்ப்பா, ப்ராங்க் தான்.
பிராங்கா? ஏய் நிஷா, நீ பைத்தியம் அடி நிஷா.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
இவ்ளோ டென்ஷன்
ஏய் அவன் இத்தனை வருஷமா லவ் பண்ணவன் கூட்டு வந்து பிராங்க்
prank தானே?
ப்ராங்க் தான்மா, ப்ராங்க் தான்.
ப்ரோ நீ லூசா ப்ரோ நீ? இல்ல ஒரு ஃப்ரெண்டா நான் கேக்குறேன்.
தயவு செஞ்சு போயிடுங்க நீங்க, தயவு செஞ்சு போங்க.
அவன் ஃப்ரெண்டு தானே நீ?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால.
சரி இது பண்றது வேணா செத்துருவான். இது உண்மையாவே கல்யாணம் பண்ணிட்டு வந்துடலாம்.
டேய்
உண்மையாவே கல்யாணம் பண்ணிட்டு வந்துடலாம்.
என்னடா பேசுற?
பிரேம்
இதெல்லாம் ஒரு prank. என்னடா காமெடி ஏய், அதுக்குனு எதுவோ
நம்ம பண்ணதே இல்லையாடா யாரையும்.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான்.
இப்ப தெரியுதா அடுத்தவங்களை பண்ணும்போது எப்படி இருக்கும்னு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
டேய்
இப்ப ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற? இது சும்மா.
ஏய் விடு மச்சான்.
ஏய் விட்றா விட்றா.
டேய் டேய் சரி வாங்க ஒரு ஹாய் சொல்லு.
டேய்
ஏய் வா.
ஏய்
ஏய் போய்.
ஆனா நீ செம்மையா வச்சு செஞ்சுட்டல. நான் பண்றதே ப்ரொஃபஷனல் பிராங்க். நீ ஆனா மேரேஜ் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் இதே மாதிரி வேற ஏதாச்சும் பண்ணணும்னா என்ன நிச்சயம்?
டேய், டேய்.
இப்ப எங்க போறீங்க? வாங்க.
டேய் வாடா வாடா. டேய்
போறான் பாரு புறம்போக்கு. இவனால பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களான்னு தெரியல. என்ன பேச்சு பேசிட்டு போறான் அவன்.
டேய் அவன் போயே போயிட்டான். ப்ரோ கூப்பிடு ப்ரோ போய்.
என்னத்த கூப்பிடு? நீங்க பண்ண எல்லாம் நினைச்சு கூப்பிடுவாங்க.
ஏய் ப்ரோ ஜாலியா பண்ணது ப்ரோ.
என்ன ஜாலியா பண்ணது?
நீ ஏன் இப்ப அழுதுட்டு இருக்க?
அவன் உண்மையா லவ் பண்ணிட்டு இருக்கான். நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ ஏன்
விளையாட்டா இருக்கா? என்னடா ஒண்ணா நல்லா தெரியும். பெஸ்ட் ஃப்ரெண்ட் சக்தி சக்தினுமா வச்சா பாரு ஆப்பு சக்தி.
ஏய் இரு, அவன் அழுந்துட்டு இருக்கான், அப்புறம் பேசிக்கலாம்.
நீயாச்சும் அவளாச்சும் ஒண்ணா போங்க. நான் கூப்பிட்டு வந்து
நான் அப்பயே சொன்னது தேவையில்லா.
நீங்க ரெண்டு பேரும் சொல்ல போதும்.
அப்பயே சொன்னனா வேற ஏதாவது பண்ணலான்ட்டு. தேவையில்லாம நான் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணா.
இல்லைம்மா இல்லைம்மா ஒன்றும்.
ஆக்சுவலாக இது தப்பாக எடுத்துக்க வேண்டாம். கொஞ்சம் ஜாலியாக எடுத்துப்பான்னு நினச்சோம். சரி ஃப்ரீயோட பேசிக்கலாம் வந்துட்டேன். அழுவாத.
ஏன் என்னாச்சுப்பா? உண்மையாகவே ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்களா?
அப்புறம் அவன் பேசிடுவான் தெரில. நான் அதுக்கு தான் இந்த பொண்ணை சொன்ன அந்த மாதிரி வேணான்ட்டு. சரி கேட்டாலே தான் நான் உங்களுக்கு
அதான் நானும் கொஞ்சம் யோசித்தேன். நீங்கள் கொஞ்சம் கண்டென்ட்டும் நல்லா இருக்கணுங்க, அந்த பொண்ணும் நல்லா இருக்கு அப்படின்னு.
விடுங்க பார்த்து. சரி
சரி ஓகே.